வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏக்கரா நாற்பது சென்ட்டுங்க. ரெட் சாயில் லேண்டு, small கோகோனட்டுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இன்டர் கேப்பாக மார்க்கெட் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ரெட் சாயில் லேண்டு. போகிற ட்ரிப்பு போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கிழக்கிங்க. பூளவாடி, இந்த பூளவாடிக்கு பக்கமாக இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. ஊருக்கு பக்கமாக இருக்குதுங்க. கட் ரோட் ஃபேஸ்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. ஒரு இருபத்தஞ்சு அடி வண்டித்தடம் இருக்குங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அதனால் போக்குவரத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. பாருங்கள், இதுதான் கிணறு, தனி கிணறு, தனி சர்வீஸுங்க உங்களுக்கு. இந்த மூணு ஏக்கரை நாற்பது சென்ட்டுக்கு பாருங்கள். வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸ் தான் இந்த லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. ஓடைக்கு பக்கமாக இருக்குங்க. உப்பாரி டேம் ஓடை அது ஒட்டி பக்கமாக இருக்குங்க இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அதனால் வாட்டர் சோர்ஸ் நல்ல வாட்டர் சோர்ஸ் தான் உங்களுக்கு. பூரா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு உங்களுக்கு பீட்ரூட் போட்டிருக்காங்க. ஒரு சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காய் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா மார்க்கெட்டெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு வெள்ளாமையும் பார்த்திங்கன்னா நல்லா வருங்க. அந்த மாதிரி மண்ணு தான், சுத்தமான ரெட் சைடில் காட்டி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ஏக்கரா நாற்பது சென்ட் சேர்ந்து ஒரு கோடியே பத்து லட்சம் தாங்க. அதுலேருந்து நம்ம ஸ்லைட்லி நெகோஷியல் பண்ணி வாங்கிக்கலாங்க. முடிஞ்சளவு எவ்வளோ கம்மி முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு வாங்கி தரேங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீட்டான ப்ராப்பர்ட்டி, தனி கிணறு ச- எல்லாமே செப்பரேட்டாக இருக்குது, தனி கிணறு சர்வீஸோடைங்க. நீங்கள் யார் காட்டுக்கும் போக வேண்டியதில்லை, அப்படியே இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி நீட்டாக ஒரு ஃபார்ம் ஃபென்சிங் மட்டும் போட்டு ஃபார்ம் ஹவுஸ் நம்ம பிடிச்ச மாதிரி கட்டிக்கலாங்க. மற்ற எல்லாமே நீட்டாக அவங்களே பண்ணியிருக்காங்க. ட்ரிப்பெல்லாம் போட்டு மார்க்கெட் எல்லாமெல்லாம் பண்ணி நீட்டாக ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா உள்ளதாக வேலை செஞ்சுட்ருக்காங்க. ஆளுக்கு லேபர்ஸ்க்கு பிரச்சனை இல்லைங்க. எல்லாமே பக்கமாக இருக்கிறங்காட்டி எல்லாருமே உங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கத்தால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. வேறு லேண்டு வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற பட்ஜெட்டுக்கு நல்ல லேண்டாக உங்களுக்கு பண்ணித்தரேங்க. நீங்கள் எந்த ஏரியாவில் கேட்குறீங்க அந்த ஏரியாவில் பண்ணிக்கலாங்க. விற்கிற மாதிரி இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க. Thank you for வாட்சிங். இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது கேட்கனாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ முதல் முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வழியிலே வருங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி.